வணக்கம். கோவில்பட்டி தங்கபாண்டியன், THANGAPANDIAN ASTRO TV. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்புல சில கருத்துக்கள். இப்ப பணம் பொருளாதாரத்துல செல்வ நிலை எப்படி அறிகிறது? பொருளாதாரத்துல செல்வ நிலையை எப்படி அறிகிறது? 2, 5, 8, 11 செல்வம் தரும் ஸ்தானங்கள். 2, 5, 8, 11 உங்க லக்கணப்படி செல்வம் தரும் ஸ்தானங்கள், பொருளாதார நிலை அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்துல தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் பலம் பெற்று விட்டால் அல்லது வேறொரு இடத்திலிருந்து நல்ல கிரகம் பார்த்து விட்டால் செல்வம் உண்டு. உங்களுக்கு பொருளாதாரம் ஓரளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வரணுங்க ஐயா. மத்தியம காலத்துல உள்ள பொருளாதாரம் எனக்கு நான் இன்னும் அடுத்த லெவலுக்கு வரணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்றது. அதனாலதான் குழந்தையே ஒரு நேரத்துல செல்வம்னா குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்றான். குழந்தை செல்வம்னா குழந்தைன்னா அஞ்சாம் பாவம், செல்வமும் அஞ்சாம் பாவம் தான். அது குலதெய்வம்னு சொன்னான். நல்லா பாத்தீங்கன்னா பெயர் புகழும்னு சொன்னான். பெயரும் வேணும், புகழும் வேணும், செல்வமும் வேணும். பெயர் புகழோட செல்வத்தை சேர்க்கணும். செல்வம் மட்டும் சேர்த்து பெயர் புகழை சேர்க்காம போயிடக்கூடாது. அப்ப அந்த ஐந்தாம் இடம் அதுக்கு அடுத்து கொஞ்சம் கூடுதலான ஒரு பணச்சேர்க்கை ரொம்ப அதிகமா வரணும் சார். பணத்துல இன்னும் எனக்கு எட்டாம் இடம் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள். 11 அதை விட தாண்டி. அப்ப ஒரு ஜாதகத்துல 2, 5, 8, 11 இந்த ஸ்தானங்களில் எவரேனும் ஒருவரோ இருவரோ பலம் பெற்று விட்டால் நல்ல தனச்சேர்க்கை உண்டு. இவர்கள் இந்த லோகத்தில் தனவானாக இருப்பார்கள். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 2, 5, 8, 11ல ரெண்டாம் இடம் பலம் குறைந்தவர், ஐந்தாம் இடம் பலம் குறைந்தவர், பொருளாதாரத்தை இழந்தவர், செல்வ நிலையில வந்து பின்தங்கியவர், பொருளாதாரத்தை இழந்த சார், ஒரு காலகட்டத்துல கஷ்டப்பட்டேன் சார், அதுக்கப்புறம் 8, 11 நல்லா இருக்கு, பின்னாடி சம்பாரிச்சேன் சார். 2, 5, 8, 11ல ஒருவர் பலம் குறைஞ்சாலும் செல்வ நிலையில ஒரு காலத்துல வறுமையை சந்திச்சீங்களான்னா ஆமா, பொருளாதாரத்துல ஒரு இழப்பை சந்திச்சீங்களான்னா ஆமா. இந்த இடங்களில் நல்ல கிரகங்கள் இருக்க வேண்டும். இந்த இடங்களை நல்ல கிரகங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் இந்த ஜாதகத்துல உள்ள உண்மை. நமக்கு யோகம் தரக்கூடியவங்க 5, 9 கூடியவர்கள் யாரேனும் ஒருவர். நமக்கு யோகத்தை தரக்கூடிய 5, 9 கூடியவர் யாரேனும் ஒருவர் இந்த ஸ்தானங்களில் இருந்தாலும் பார்த்தாலும் செல்வம் உண்டு. முதல்ல ஆரம்ப காலத்துல கொடுக்கா, மத்தியம காலத்துல கொடுக்கா, பிற்காலத்துல கொடுக்காங்கிறத நம்ம ஜாதகத்துல மற்ற விஷயங்களை பார்க்கணும். இது செல்வ நிலையில் ஒருவரை உயர்த்தும் அப்படின்னா அதுல மாற்றமே இல்லை.
இப்படி இந்த பணம் வரும் ஸ்தானங்கள் அப்படிங்கிற இடத்த நீங்க உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, ஏன் என்னங்கிறத நீங்களே பார்த்து ஒரு ஆய்வு பண்ணிக்கலாம். ஒருவருக்கு எட்டாம் பாவம் நல்ல நிலையில இருந்து விட்டால், ஐயோ எட்டாம் இடம் வலுத்துருச்சே அப்படின்னு எட்டு கூடியவன் அஷ்டமாதிபதி ஆச்சேன்னு பயப்படாதீங்க. அவங்க வழக்கு, விபத்து, ஒரு உடல்ல ஒரு சர்ஜரி, இந்த மாதிரியான சில மைனஸான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல எல்லாம் உங்களை மீடேற்றி அதுல அதெல்லாம் தாண்டி உங்களை ஒரு ஒரு உன்னதமான நிலைக்கு, ஒரு ஒரு உயர்வான நிலைக்கு அந்த கிரகம் கொண்டு செல்லும். பெரிய அளவுல நீங்க பெரிய பெரிய வசதியானவங்க எல்லாம் பாருங்க, எத்தனையோ கேஸ், எத்தனையோ வழக்கு நடக்கும், எவ்வளவோ பிரச்சனை இருக்கும். ஆனா செல்வ நிலையில அவங்க எப்படி இருக்காங்க? அதனால இப்படி பல கருத்துக்களை, பல சுவராசியமான விஷயங்களை எல்லாம் நீங்க பார்க்கணும்னா THANGAPANDIAN ASTRO TVயை தொடர்ந்து பாருங்க. பல விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. இன்னும் இதற்கு சில விஷயங்கள்லாம் வருங்காலத்துல வந்துகிட்டே இருக்கும். ஜோதிட வகுப்புகள்ல சேர்ந்து ஜோதிடங்கள்ல நிறைய விஷயங்களை கத்துக்கிறணும். ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தேர்ச்சி வரணும்னா கீழே உள்ள நம்பர்ல சேர்ந்து வகுப்புல படிங்க. தைரியமா நீங்களும் பலனை அடிச்சு சூப்பரா பலன் சொல்லலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம்.